இருக்க பாத்துக்குங்க. சேர்த்து அள்ளி போட்டு தான் வச்சிருக்காங்க. மாடு பொதுக்குன்னு காலு பாய்.
ஓகே.
கணபதி தேவர் நினைவாக.
மைக் லைட்டா அந்த காரு போற மாதிரி லைட்டா வரட்டுங்க. போயிருமா? போனா பஞ்சாயத்து. ஐயா வாங்க ஐயா. அண்ணே டிரைவர் அண்ணே ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் முன்னாடி தள்ளி விடுங்க. நடக்க இருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 12 ஜோடி காளைகள். இருங்க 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 யாரியா போவோம் யாரியா. சீட்டு வாங்கிட்டா சீட்டு வாங்குறவங்க முத மாடு எல்லா மாடும் பூட்டியாச்சுன்னு கேட்டுக்கிட்டு கமிட்டில இருந்து சீட்டு வாங்குற போது முத மாடு விடுறாங்க, அட்வான்ஸா விட்டுறாதீங்க.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க ஓடிங்க, மாடு விடுங்க ஓடுங்க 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 ஓடுங்க. பார்த்து பார்த்து ஓட்டிடுங்க பார்த்து.
நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஓட்டுங்க டிரைவர் போங்க, போய் திரும்ப முன்னாடி போய் காரு போயிருங்க. வளைவு வளைவு வளைவு, ஓட்டாளி கவனத்துக்கு வளைவு இருக்குன்னு, ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு இருக்கு.
மொதல் மாடு அட்வான்ஸாக வருது பார்த்துங்க.
ஒரு ஆள் கத்துக்க மேல நிக்கல் மாத்தி மாத்தி கத்துக்க, ஒரு ஆள் கத்துக்க, ஒரு ஆள் சொல்லுங்க, நான் சொல்லிக்கிறேன்.
ஓடிங்க ஓடிங்க. மொதல் மாடு தான் அட்வான்ஸாக வருது.
நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 12 கோடி காளைகள்.
பின்னாடி மொதல் மாட்டை விட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
12 கோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா
ஆ விட்டுறலாமே, நல்லா இறக்கி விடுங்க.
இணைந்து மூன்றாவதாக நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு நான்காவது வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டம் விசார் திருப்பாலை திருப்பதி தேவர் நினைவாக ஆப்பனூர் மதுரை மாவட்டம் விசார் திருப்பாலாய். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் தெற்கு கோட்டாக கிராமத்தில் அமைந்து அருள்வாழ்த்து கொண்டிருக்கார். பர்மா பிலிகா முனீஸ்வரர் மட்டம் அங்காள கருமேஸ்வரி மட்டம் ஜெயமங்கலம் விநாயகர் துணை 14ஆம் ஆண்டு பொங்கல் விழாவினை முன்னிட்டார் நடந்து கொண்டிருக்க மூணு காலத்துக்கு அட்வான்ஸ் நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 12 ஜோடி காளைகள்.
மெதுவாக போய்க்கோணே மாடலாம் அங்கே வரும்.
12 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புளியமாதுரை வெட்டி புகழ் மேல மாவிலங்கை முகில்வேந்தன் சேத்துராமான். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சூரிய பிரகாஷ் கம்பத்து பட்டி குணசீலன் கூடலூர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது திருப்பதி தேவர் நினைவாக மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலாய். ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு ஆறாவதாக வந்து கொண்டிருப்பதா மாணிக்கவல்லி அம்மன் துணை ஆடிட்டர் ஜெயமுருகன் கருளாதி எஸ் எஸ் மணிமுருகன் கம்பம் பட்டதாரி முனியசாமி தேவர் நினைவாக நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தால் தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மற்றும் தலை சிறந்த காளைகள் பங்கு பெறுகின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தால் கொஞ்சம் சைதா போய்க்கணும். வேகத்தில் வேகத்தில் அட்வான்ஸ் போய்க்கு அப்புறம் சொல்ல சவுண்டு கிட்ட ஓடிங்க. நடந்து கொண்டிருக்கின்ற கொண்டிருப்பதா புளியமால் துணை வெட்டி புகழ் மேல மாவிலங்கை முகில்வேந்தன் கோசுராமன் இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி குணசீலன் கூடலூர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது திருப்பதி தேவர் நினைவாக மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை திருப்பாலாய்.
தனியாக போயிட்டு இருக்கா?
ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது பட்டதாரி முனியசாமி தேவர் நினைவாக மாணிக்க பிரித்திகா ஆடிட்டர் ஜெயமுருகன் கடலாடி எஸ் எஸ் மணிமுருகன் கம்பம்.
நான் காமிச்சிடுவோமா? ரைட்டாக முன்னாடி போவேணா
ஆறாவது ஏழாவது எட்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். காலை நேர பொழில கண்ணுக்கு இனிமையான காட்சி. அங்க வரனை கம்பு கொத்து கையில தார் கம்பா தெரியுதுனே. ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது AVMK triple AR Sathyendran Appanur Muniyasamy தாய்க்கு உரிமையாளர் ஆப்பனூர்.
விட்றோமா? அது போட்டு போட்டுமா? அது போட்டு
ஏழாவதாக வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறு கருப்புத்தாயல்குடி சுந்தரம் குதிரைமொழி இணைந்த கேமரா எடுக்கணும். ஒன்பதாவது வந்து கொண்டிருப்பது ஜாகிர் ஹுசேன் கபன் புல்லாங்கால் ஹோட்டல் லியானா இணைந்த நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மற்றும் மாநில துணைத் தலைவர் குலசாமி கோவிந்த நினைவாக ஆட்சியார் சித்திரக்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தில் கொள்ள பாண்டி துணை சாரதி.
லைட்டாக ஓட்டிங்க. அப்போ முன்னாடி போயிடும், பிடிக்கிற மாதிரி தான். ரைட்டு.
ஆனா சிங்கிள் வீட்டுல வீடியோ ஒண்ணு கொஞ்சம் அட்வான்ஸ் விட்டுருங்க. துணை சாரதி கருப்பா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வெட்டி புகழ் மேல மாவிலங்காய் புளியமார்பனை வெட்டி புகழ் மேல மாவிலங்கை முகில்வேந்தன் கோசூராமார் ஓட்டி வருகின்ற சாரதி முதலாவதாக மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் ஆட்சியார் சித்திரக்குடி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவதாக கம்பத்து மாடு. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி குணசீலன் கூடலூர். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது புளியமால் துணை வெட்டி புகழ் மேல மாவிலங்கை முகில்வேந்தன் கோசுராமார். நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டம் திருப்பதி தேவர் நிர்வாக விசால் திருப்பாளையா. தமிழகத்தின் தலை சிறந்த சான்றிதழ் மற்றும் தலை சிறந்த காளைகள் பங்கு பெறார். சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 12 போட்டுங்க போட்டுங்க மைக்கிட்டு. அண்ணே வளவிருக்கு ஓட்டாளி கவனத்துக்கு வளவிருக்கு வளவிருக்கு வளவிருக்கு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குலசாமி கோவிந்தத்தேவர் என்பாக ஆட்சியார் ஆட்சியார் சித்திரகுடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரி மாணவர் கசல்குளம் பாண்டி துணை சாரதி கருப்பா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா?
கொஞ்சம் தூரம் போய் கட்டிக்குவோமா?
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா?
சரி ஓகே. ஏன்னா ஒன்றா வருது எல்லாம், கொஞ்சம் மெதுவா.
இல்ல வீரகுமார் ஓட்டுறாப்ல, குமார் மாடு சைடுல வருவாங்க. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா
ஏன்னா பின்னாடி போனோம்னா முன்னாடி வர முடியாது, எல்லாம் ஒன்றா வருது.
வெட்டி புகழ் மேல மாவிலங்கை முகில்வேந்தன் கோசு ராமரா சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி குணசீலன் கூடலூரா மரபர் கர்தல்குல பாண்டியா கம்பத்துப்பட்டி குமாரா ஆப்பனூர் வீர குமாரா ஓமுருகா முத்தையா உரமா சுந்தர குதிரை மொழியா. கடுமையான போராட்டம். ஆடித்த திருமுருகன் கடலாடியா மதுரை மாவட்டம் மிசா திருப்பாளையா. மாவட்டத்துக்கு ஒரு ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, தேனி மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் ஆட்சியார் சித்திராக்குட்டி முதலாவதாக. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு ஆப்பனூர் வீரகுமாரா மறவர் கருதலகுளம் பாண்டியா. ஆப்பனூர் வீரகுமாரா மறவர் கருதலகுளம் பாண்டியா. முகில்வேந்தன் கோசு ராமனா புளியமார்துறை வெட்டி புகழ் மேல மாவிலங்கையா ஆட்சியார் சித்திரங்குடியா. ஆப்பனூர் வீரகுமாரா வல்லநாடு முருகனா மறவர் கருதலகுளம் பாண்டியா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வல்லநாடு முருகனா மறவர் கருதலகுளம் பாண்டியா ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா. கணபதி நினைவாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் மூலக்கரை. அவ்வளவுதானே போடுங்க. அண்ணே வேற பைக் வண்டி ஊரில் வந்து வேற டூ யாராவது வராதியா, உள்ளூராக யாராவது வரக்கூடாது. கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் மூலக்கரை மூலக்கராய் ஓட்டி வருகின்ற சாரை வல்லநாடு முருகன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி.
ரைட்டாக ஓட்டிங்க, கொஞ்சம் ஓட்டிங்க.
ஓட்டி வருகின்ற சாரை மாணவர் கருத்தலுக்குள்ள பாட்டு. யாருக்கு பைக்கு இப்படி ஒரு ஆள் ஆத்தாடு.
எல்லா மட்டுமே ஒன்றா வருது.
அண்ணே பைக் இருக்கு, மாட்டுக்காரங்க பைக் இருக்கு, பார்த்து ஓடிக்கணும். கோமாளி இருப்பாரா? பைக் அப்படி போட்டு போலாமா? மாடு வீணா போயிருமே, ஓட்டத்தை பாருங்களேன். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் மூலக்கராய் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு வரிசையை கட்டல. இரண்டாவது மூணாவது நாலாவது ரிசல்ட்டே சொல்ல மாட்டேன். மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா ஆப்பனூர் வீர குமாரா கம்பத்துப்பட்டி குமாரா மறவர் கருத்துள்ள கருப்பு துறையா சூரப்பரா. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பையப்பங்கனே பைக்கொண்டி கொஞ்சம் பையப்பங்கனே. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் மூலக்காரை மூலக்காராய். அண்ணே டிரைவரை கொஞ்சம் மையப்பனே, நான் சொல்லும் போது திருப்பிக்கலாம், வேப்பம் திருப்பிக்கலாம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் மூலக்கரை மூலக்கராய் ஓட்டி வருகின்ற சாரை வல்லநாடு முருகன்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குலசாமி துணை கோவிந்தன் வயதாக ஆசியா சித்தரங்குடி.
லைட்டாக ஓட்டிங்க.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாளையா சுந்தரம் சுந்தரம் குதிரை மொழியா. கடுமையான போராட்டம். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது சாகிர் ஹுசன் கசன் கூழாங்கல் ஹோட்டல் லியானா இணைந்து பக்கவாட்டில் வல்லநாடு முருகனா, சக்கமால்புரம் செல்ல சாமியா, கம்பத்துப்பட்டி குமாரா, ஆப்பனூர் வீரகுமாரா, மறவர் கருதலுக்குளம் பாண்டியா, கருதலுக்குளம் சூரப்பனா, மறவர் கருதலுக்குளம் காளீஸ்வரனா. தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மற்றும் தலை சிறந்த காளைகள் பங்கு பெறும் இந்த சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் 12 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டு ஐஸ் வண்டி சோழி முடிச்சு. இங்க என்ன வேலை, இங்க என்ன வேலை, இதுல போக. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கணபதி தேவன் நினைவாக அருணாச்சலத்தேவர் மூலக்கராய். போட்டு டிரைவர் போயிடுமே. முதலாவதாக மூலக்கரை, இரண்டாவதாக கூழாங்கல், மூன்றாவதாக சுந்தரங்குடி, நான்காவதாக வண்ணப்பட்டி அம்மன் துணை நொண்டிகற்பன சாமிதுணை ஏபிஆர் திருநாவுக்கரசு லட்சுமண பாண்டியன் மரபர் கருத்தலுக்குள்ளாம் கதிர்வேல் பாண்டியன் அரசரடி. தானே டிரைவரை போய் திருப்புறேன், போய் திருப்புறேன், போய் திருப்புறேன். ஆப்பனூர் வீரகுமாரா, வல்லநாடு முருகனா, சக்கமால்புரம் செல்லசாமியா, மறவர் கருத்தலுக்குளம் பாண்டியா, கருத்தலுக்குளம் சூரப்பனா, கம்பத்துப்பட்டி குமாரா, மறவர் கருத்தலுக்குளம் கருப்பு சொல்லுவேன். அதே பச்சை கொடியில பிடிச்சாங்க முருகன் குலசாமி என்ன பாண்டியன் பச்சை கொடியில பிடிச்சாங்க.
லைட்டாக ஓட்டிங்க.
ஏறி போறேன். அடே பச்சை கொடியில பிடிச்சா, பச்சை கொடியில பிரிக்காதீங்க. அடே எல்லாம் மாட்டி பிடிச்சுங்க, பச்சை கொடியில பிரிக்க வேணாம், பச்சை கொடியில பிடிச்சிடாதீங்க. எல்லாம் மாட்டி பிடிச்சுங்க, பிடிச்சுங்க, பிடிச்சுங்க. மாட்டை பிடிச்சுங்க. பச்சை கொடியில யாரும் பிரிக்காதீங்க. யார் யாரும் அடைச்ச வேணாம். கொடியில கொடி கொடுக்குற எல்லாத்துக்கும் மாடு கரெக்டா கொடுத்துருங்க. வாங்க கொடியை கொடுத்துருங்க. எல்லாம் மாடு கொடுத்துருங்க.
முடிஞ்சிருவா? எடுத்தா ஓடிதான்.
மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புளியமார்புரம் வெற்றி புகழ் மேல ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வீரகுமார். நான்காவது வந்து கொண்டிருப்பது வடபட்டி அம்மன்துறை நொட்டி கருப்பன் சாமிதுரை ஏசியார் சிவனாவுக்கு ஆப்பனூர் கதிர்வேல் பாண்டியன் அரசு லட்சுமண பாண்டியன் மாநகர் சாஸ்திரக்குளம் இணைந்த முதல் இடத்தினை பிடிப்பதற்கு சிறப்பு. மாடு யாரும் அறுத்தாதியா? மாடு யார் யாரும் மாத்தி மாத்தி அறுத்துக்கூடாது. கூட போடுவதா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா விருதுநகர் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா?
அப்படியே மொதல் மாட்டை காமிச்சிட்டு பின்னாடி வரும்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக இரண்டாவது கொண்டு எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா தூத்துக்குடி மாவட்டம். முதலாவதாக விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ஜாகிர் ஹுசேன் கசன் புல்லாங்கால் ஓட்டல் லியானா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால் செல்லசாமி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் மூலக்கராய். ஏறிக்க சுதீரு, சுதீரு ரோப்பு ஏறிக்க ஏறிக்க, ரெண்டு பேரும் ஏறிக்க, ரெண்டு பேரும் ஏறிக்க, ரெண்டு பேரும் ஏறிக்க, ஏறிக்க சுதீரு, சுதீரு ஏறியா, ஏறி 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 ஏறு.
ஓடிங்க ஓடிங்க.
ரெண்டு ஜாயில இறங்காதியா, அறிவிக்க மாட்டேன் கோச்சுக்காதியா. சுதீரு வருஷமெல்லாம் மாடு ஓட்டுறேன்னு சொல்லணுமா உனக்கு? ரோப்பு ரோப்பு சுதீர் யார் ஏறிக்க, யாரு மாடம் யார் யார் மாத்தி மட்டும் மறைச்சிடாதியா. கடுமையான போராட்டத்தில் மீண்டும் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் மூலக்கரை மூலக்கரை மூலக்கராய் மூலக்கரையா பூலாங்காலா வல்லநாடு முருகனா சக்கமால்புரம் செல்லசாமியா துணை சாரதி சேதுபதியா சுதீர. கடுமையான போராட்டம். முதல் இடங்களை முதல் மூன்று இடங்களை பிடிப்பதற்கா? கேமரா வண்டி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, கேமரா வண்டி வந்துருங்க, ஓடியாங்க ஓடியாங்க, செல்ல ஓடி வந்துருங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம். இரண்டாவது குட்டியை எடுத்து தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட தாகிர் ஹுசன் கசல் புல்லாங்காய்.
ஹோட்டல் லியானா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரி சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் மூலக்கராய் மூலக்கராய் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு ஆட்சியா சித்திரம் குடியா புளியமாவினை வெட்டி புகழ் மேல மாவிலங்கை முகில்வேந்தன் கோசு ராமனா. இந்த மைக்கொண்டு கொஞ்சம் போய் போனேன் அண்ணே, கொஞ்சம் போய் போனேன், சவுண்டு விடுங்க. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஓடிங்கண்ணே,
சக்கமால்புரம் செல்லசாமியா வல்லநாடு முருகனா கரிசல் குளம் சூரப்படா. கொடி இடத்துல இருந்து யாரு யாரும் மறைக்கல. அருமையான ஒன்று கடைசி வரை அதே மாதிரி ஓட்டு கொண்டிருந்தார். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ஜாகிர் ஹுசேன் கசன் கூழாங்கால் கூழாங்கால் முதலாவதாக. ஹோட்டல் லியானா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் கரிசல் குளம் கருப்பு துறையா வல்லநாடு முருகனா கரிசல் குளம் சூரப்பனா மறவர் கரிசல் குளம் பாண்டியா. வந்துருங்கண்ணே, ஓடி ஓடியாங்க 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 வந்துருங்க மாமா, கொஞ்சம் முன்னாடி உள்ளது கொஞ்சம் மாமா.
லைட்டாக ஓடிங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ஜாகிர் ஹுசேன் கசன் கூழாங்கால் ஹோட்டல் லியானா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி.
அந்த சைடு வைக்கலாமா? அங்கிட்டு வச்சா ஓகே. இல்லை அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க, அப்படியே
இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிரிப்பதற்கு மாணவர் கருதல் குளம் பாண்டியா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா வல்லநாடு முருகனா சக்கமால்புரம் செல்லசாமியா. தமிழகத்தின் தலை சிறந்த காளைகள் மற்றும் சாரதிகளுக்கான அருமையான ஓட்டம். யார் யாரும் மறக்காதே, யார் யாரும் மறக்காதே. புத்தோட்டி ரெண்டு பேரும் ஏறிக்கியா, சாயில இறங்கியா, சாயில ஏறிக்கியா, சாயில ரெண்டு சாயில ஏறிக்க. மாடு வெட்டு போச்சுன்னு பஞ்சாயத்து வந்துச்சுன்னா நல்லா ஏரியா சொல்ல மாட்டான். என்ன மாடு உன்னை அடுத்து முன்ன உள்ளவன இந்த மாடு நீ கருத்து விடாம இருக்கணும் சொல்லிக்கிட்டே இருக்க. ரெண்டு பேரும் மாத்தி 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 எப்படி இருக்கு மாடு இறங்காது சாயில அந்த ரெண்டு பேரும் மாடு என்ன வெட்டு போட்டு அப்புறம் பந்தயம் என்ன நடத்துனியே, கபடி என்ன நடத்துனி, பஞ்சாயத்து வைக்கிறது.
சொல்கிறா.
உங்க பஞ்சாயத்துல நாங்களா கிடச்சா?
ஆமாம், இப்போ எவ்வளோ நேரம் ஆகும்?
முதலாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா?
ஓடிடுச்சா? டைப் பண்ண முடியாதா?
முதலாவதாக அருணாச்சலத்தேவர் மூலக்காரை மூலக்காராய்.
சரி இரு, இப்போ ஓடி முடிஞ்சா போய் டைப் பண்ணி பார்க்குறாரு. பந்தயம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், கூப்பிட்றேன்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஜாகிர் ஹுசேன் கசன் கூழாங்கல் ஹோட்டல் லியானா இணைந்த.
சரி, நீ பப்ளிக் செக்கிங் ஓடிடுச்சா? சரி, நான் அதை மாற்றுறேன்.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது புளியமார்புரம் வெற்றி புகழ் மேல மாதுளங்காய்.
நான் பப்ளிஷ் பண்ணுறேன், நீ பண்ணாத.
யாரு மாமா கிண்டல் விட்டு கொஞ்சம் முன்னாடி மாமா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது புளியமார்புரம் வெற்றி புகழ் மேல மாதுளங்கை முகில் வேந்தன் கோசுராமா. நான்காவது வந்து கொண்டிருப்பது செல்லாதபுரத்து ஆப்படு கதிர்வேல் பாண்டியன் அரசரடி லட்சுமண பாண்டியன் மறவர் கருத்துக்குளம் இணைந்து நான்காவதாக வல்லநாடு முருகனா சக்கமால்புரம் செல்லசாமியா கருத்தல்குளம் சூரப்படா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா. 12 கோடி காலங்கள் பங்கு
பின்னாடி போய்ட்டுருமா? பின்னாடி போய்ட்டுருமா? போட்டு இது பின்னாடி போயிட்டு வந்துடுவோம்ண்ணா. ஆ
முதலாவதாக ஜாகிர் ஹுசேன் கசன் கூழாங்கல் ஹோட்டல் இயானா இணைந்த முதலாவதாக சட்டமன்ற செல்லசாமியா செல்லசாமியா முருகா செல்லசாமியா
ஆ ஓகே. அதையும் காமிச்சிட்டு போயிடுமா? ஆ ஆ இல்லை, முன்னாடி பின்னாடி போகணும்.
உள்ளூர் மாட்டு ஓட மாட்டேங்குது.
ஓட்டிங்க, முன்னாடி போயிடும். ஓட்டுங்க ஓட்டுங்க. பின்னாடி பின்னாடி போனால் வர முடியாது. ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டி. சொல்கிறா, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். வை, நான் இப்போ போ. போமா முன்னாடி.
செல்லசாமி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். புளியமார்குடி வெட்டி புகழ் மேல மாவிலங்காய் முகில்வேந்தன் சேதுராமன் ஓட்டி வருகின்ற சாரதி கருதல் குளம் சூரப்பா.
ஓட்டிங்க ஓட்டி
நான்காவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை பருமா பீலிக்கார் முடிச்சதுன அங்காள பரமேஸ்வரி அம்மன் துணாய் ஜெயமங்கலம் விநாயகர் துணாய். 14ஆம் ஆண்டு பொங்கல் விழாவினை முன்னிட்டு போட்டுமே 14ஆம் ஆண்டு பொங்கல் விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்றார். தெற்கு கோட்டாக கிராமத்தின் பொதுமக்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் மாட்டம் 12 ஜோடி காலைதான். 12 ஜோடி காலைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் மூலக்கராய் ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். இரண்டாவதாக விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ஜாகிர் ஹுசேன் கசன் கூழாங்கல் ஹோட்டல் லியாவா.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
சரி ரோப்பு ரோப்பு நீயா பாத்துக்க, பொழுதுனையும் கத்துவேன்.
ஓட்டிங்க நானே ஓட்டி.
ஒண்ணு எனக்கு மரியாதை கூட இல்ல, பந்தயம் நடத்துறதுக்கு மரியாதை கொடு. என்ன ரெண்டு உள்ளூர் மாதிரி தானே, உனக்கு நான் மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருக்கவா? ரைட்டு. முதலாவது வந்து கொஞ்சம் போட்டுமே.
இது சுதீர் ரோப்ப நீங்க பஞ்சாயத்தை இழுத்துருவீங்கன்னு நினைக்கிறேன். முன்னாடியே ஓட்டிக்க சிங்கிள் ரோடு சொல்லிக்கு இருக்காம இருக்கா. சைட்ல போற வேலைக்கு இறங்கி ஓடிக்கிட்ட இடிக்காத மாடு. அது இருக்கிற தாவுகள் ரொம்ப பெரிய இருக்கணும். வளவு தேவை செல்ஜாம பார்த்து கொடுக்கறத சைட்ல பெரிய பெரிய ஓடையா இருக்கு. கொஞ்சம் ரோப்புன்னா இறங்காத. இன்னும் சொல்ல மாட்டேன், அப்புறம் உங்களை தான் ரெண்டாவது அறிவிக்க மாட்டேன் சொல்லியாச்சு. அடி வெட்டுச்சு இந்த பஞ்சாயத்து வந்தா பரிசு கொடுக்க மாட்டேன் சொல்லியாச்சு. வந்த மாதிரி தான் யாருமா இருந்தாலும் சரிதான்.
என்னடா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. என்ன சொன்னா உங்க பேரை சொல்லணும்னா பந்தயத்தை நீங்க நீட்டா ஓட்டினா நான் உங்களுக்கு கட்ட போறேன். ஒரே இல்ல. ஏன்னா ஆனா வீடியோ வந்துருங்க, வீடியோ வந்துருங்க, வீடியோ வந்துருங்க, வீடியோ வந்துருங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை வீடியோ வந்துருங்க. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்ட கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் மூலக்கராய் ஓட்டி வருகின்ற சார்பு வல்லநாடு முருகன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்ட ஜாகிர் ஹுசன் கசன் புலாங்கால் ஹோட்டல் லியானா. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி. முதல் இரண்டு இடங்களை பிடிப்பதற்கு விருதுநகர் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா வல்லநாடு முருகனா சக்கமால்புரம் செல்லச்சாமியா? மறவர் கரிசல் குளம் சேதுபதியா மறவர் கரிசல் குளம் சுதிரா? அருமையான ஒட்டின கொடி எடுத்ததுலேருந்து ரெண்டு பேரும் யாருக்கு யாரும் மறைக்கல. அருமையான ஒட்டின. முதலாவது வந்து கொண்டிருக்கும் முதல் இடங்களை பிடிப்பதற்கு வல்லநாடு முருகனா சக்கமால்புரம் செல்லச்சாமியா? விருதுநகர் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தெற்கு கோட்டாக கிராமத்தில் அமைந்து அருள்வாழ்த்து கொண்டிருக்கான். ஆளு வந்து கொஞ்சம் பார்த்தோம்னா வளைவு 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 கொஞ்சம் பார்த்தாங்க. ஓடருக்கு கொஞ்சம் பார்த்து வாங்க, ஓடருக்கு கொஞ்சம் பார்த்து வாங்க. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்லச்சாமியா வல்லநாடு முருகனா? அருமையான ஒன்று காட்டுமையான போராட்டத்திற்கு முதலாவது வந்து கொண்டிருப்போம். வேண்டாம் வந்துருங்க, கேமரா வந்துருங்க, கேமரா ஓடியாந்துருங்க, ஓடியாந்துருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பதா விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்ட ஜாகிர் ஹுசன் கசன் புல்லாங்கால் ஹோட்டல் லியானா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி. முதல்ல வரமாடு இரண்டாவது கொடி எடுத்து தற்சமயம் முதலாவதாக எல்கையை நோக்கி முதலாவதாக விருதுநகர் மாவட்டத்திற்கு போட்டு மகிழ்ச்சி பெருங்க. விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ஜாகிர் ஹுசன் கசன் புல்லாங்கால் ஹோட்டல் லியானா இணைந்து முதலாவதாக இரண்டாவது கொடி எடுத்து முதலாவதாக விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லச்சாமி துணை சாரதி மாணவர் யாசல் குலம் சுதீர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா கணபதி தேவர் நினைவாக அருணாச்சல தேவர் மூலக்கராய். ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். சக்கமால்புரம் செல்லச்சாமியா வல்லநாடு முருகனா? வல்லநாடு முருகனா செல்லச்சாமியா? வல்லநாடு முருகனா செல்லச்சாமியா? பூலாங்கால மூலக்கரையா? பூலாங்கால மூலக்கரையா செல்லச்சாமியா வல்லநாடு முருகனா? அருமையான ஒண்ணு. சக்கமால்புரம் செல்லச்சாமியா வல்லநாடு முருகனா? மூலக்கரையா பூலாங்காலா? மூலக்கரை அப்படின்னு பண்ணேன். மூலக்கரையா பூலாங்காலா? மூலக்கரையா பூலாங்காலா?
குலசாமி கோவிந்தத்து நினைவாக ஆர்சிஆர் சித்திரம் குடியா. மூன்றாவது பரிசினை தட்டுத்தர தலைவர் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் மரத்தரடி. நான்காவது பரிசினை தட்டுகின்ற கலைகள்.